எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தினமும் சோப் போட்டு குளிக்கிறோம், ஷாம்பு போட்டு குளிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி என்னைக்காவது நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா, நம்முடைய உள்ளுறுப்பை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது? சோப்பு போட்டால் க்ளீன் பண்ண முடியும்? எப்படி நம்ம குளிக்காமல் இருந்தால் பல பிரச்சனைகள் நமக்கு தோலில் உடம்புக்கு வருதோ, அதே மாதிரி உள்ள உள்ள உள்ளுறுப்புகளும் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகலை அப்படின்னா பல்வேறு விதமான இன்ஃபெக்ஷன் நோய் எல்லாமே வருது. அதனால தான் அடிக்கடி நம்ம நோயில் சிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த உறுப்பில் பிரச்சனை இருக்கோ அது என்ன பிரச்சனைங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே டைரெக்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உள்ள உள்ள இன்டர்னல் ஆர்கனை எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது? ஒரு சில உணவுகள் இருக்குங்க நம்மளுடைய உள்ளுறுப்புகளை க்ளீன் பண்ணும். அப்படிப்பட்ட உணவுகள் என்ன, அதை எப்படி சாப்பிடணும், வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது நம்ம உடம்புல வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல், இதை க்ளீன் பண்ணதுக்கு டர்மரிக்குன்னு சொல்லக்கூடிய மஞ்சப்பொடி, லைம் இருக்கு இல்லையா லெமன், அது ஜிஞ்சர் இஞ்சி, கார்லிக் பூண்டு, இந்த நாலும் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நம்ம கல்லீரலை ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். இதைத்தான் Liver Detoxification அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரல் லங்ஸ் இருக்கு இல்லையா, இதோட வேலை உங்களுக்கு தெரியும். நம்ம மூச்சு இழுத்து விட்றோம் இல்லையா, அதுக்கு மெயினான காரணமே இந்த லங்ஸ் தான். இதில் பல்வேறு விதமான வியாதிகள்லாம் வருது இல்லையா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் அந்த ஹேபிட் இருக்கனால லங்ஸில் போய் இந்த புகை படிஞ்சு பல விதமான இன்னல்கள் வருது இல்லையா. இது போக காற்றுல உள்ள மாசுக்கள், பேசிவ் ஸ்மோக்கர், அதாவது ஸ்மோக் பண்ணக்கூடியவங்களை விட அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதிகமாக அந்த புகை போய் பாதிக்கும். அவங்கள தான் பேசிவ் ஸ்மோக்கர்னு சொல்லுவோம். பைனாப்பிள், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி, இஞ்சி, இந்த மூணும் பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரலை க்ளீன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. மூணாவதாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதாங்க நம்மளுடைய தோல் பளபளக்கவும் நம்மளுடைய முடி வந்து நல்லா வளரவும் ஷைனிங்காக இருக்கவும் என்னென்ன உணவுப் பொருட்களை நம்ம உணவில் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள், இந்த மூணும் நீங்கள் தொடர்ந்து பச்சையாகவோ சமைச்சோ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தோலும் முடியும் பளபளக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறுநீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்னி, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி நம்ம நிறைய குடிக்கணும், அது தெரிஞ்ச விஷயம். இது போக என்ன சாப்பிட்டு க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த வெள்ளரிக்காய், லைமு, வாட்டர்மெலன், இந்த மூணும் வந்து கிட்னியை க்ளீன் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தை க்ளீன் பண்ணுறது. இதுதாங்க உள்ளதிலே ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கிருமிகள் இருக்கும்போது ரத்தம் உடம்பு ஃபுல்லாக பரவுது இல்லையா, எல்லா உறுப்புகளையும் தொற்று நோய் ஏற்பட காரணம் இருக்குது. அப்போ ரத்தத்தை நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதுளை, ஆரஞ்சு, ஜிஞ்சர், இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ரத்த சுத்திகரிப்பில் முக்கியமான பங்கு வகிக்குது. இது போக அடிஷ்னலாக ஒன்று சொல்கிறேங்க, கருவேப்பிலை. நம்ம சமையலில் வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை, இது வந்து இரத்த சுத்திகரிப்பை சூப்பராக பண்ணுதுங்க.
அதனால் தொடர்ந்து கருவேப்பிலை சாப்பிட்டு வரும்போது ரத்தம் க்ளீனாக இருக்கும், நம்மளுக்கு வரக்கூடிய நோயும் தடுக்கப்படும். இது போக அடிஷ்னலாக ஒரு டிப்ஸ் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வயிற்றை க்ளீன் பண்ணுறதுனா சிவப்பு கொய்யா இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள். நான் சொன்ன இந்த 5 வகையான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை சாப்பிட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்களோட உடல் உள்ளுறுப்புகளை க்ளீன் பண்ணி நோயிலிருந்து பாதுகாத்து வாழுங்க. தினமும் சாப்பிட முடியாட்டாலும் வாரத்துக்கு 2லேருந்து 3 தடவை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி தண்ணி நிறைய குடிக்கணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் தானே, நமக்கு மட்டும் பயன்படக்கூடாது இல்லையா, எல்லாருக்கும் பயன்படணும் இல்லையா. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.